உப்பு, நெல்லிக்காய், கலாக்காய், ஊறுகாய். நெல்லிக்காவும் கலாக்காவும் துருவி உப்பு, பெப்பர் போட்டது. அடுத்து வாழைப்பழ தயிர் பச்சடி. வாழைப்பழ தயிர் பச்சடி. வாழைப்பழ தயிர் பச்சடி. இதில் வாழைப்பழம், தேங்காய், உப்பு, நாட்டு சர்க்கரை, தயிர் கலந்துள்ளது. அடுத்து வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. வெள்ளரிக்காவும் மாதுளம்பழம், தயிர், உப்பு. இது வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. அடுத்து கேரட்டு, முள்ளங்கி, உப்பு, மிளகாத்தூள், ஆனியன் தழை, அந்த வேரோடது ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்க இல்லைங்களா, வெங்காயத்தாள், அது பொரியல். அடுத்து பரங்கிக்காய், முளைக்கட்டிய பாசிப்பயிர், நாட்டு சர்க்கரை, தேங்காய் கலந்த இனிப்பு பச்சடி. இனிப்பு பச்சடி. இது கொய்யாப்பழ அல்வா. கொய்யாப்பழ அல்வா. கொய்யாப்பழம், திராட்சை, பேரிச்சம்பழம் சேர்த்து அரைத்தது. இது நாவல் பழ சட்னி. நாவல் பழம், உப்பு, இஞ்சி, தேங்காய், பூண்டு எல்லாம் சேர்த்து அரைத்தது நாவல் பழ சட்னி. இது அவுல், கெட்டி அவுல், சிகப்பு அவுல் வேண்டும்னாலும் ஊற வச்சுக்கலாம், இது வேணாலும் ஊற வச்சுக்கலாம். இந்த அவுலில் நம்ம ஒவ்வொரு டிஷ்ஷாக எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து பச்சை புளி ரசம். பச்சை புளி ரசம் இது வந்து பூண்டு, மிளகு, சீரகம் மூணும் ஒன்றா வச்சு நல்லா நச்சுக்கணும். சன்னமாக வெங்காயம், கொத்தமல்லி அரிஞ்சு போட்டுக்கணும். புளி தண்ணி கரைச்சிக்கணும். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு பச்சை புளி ரசம். அடுத்து வந்து அவுள்லேயே தயிர், மாதுளம்பழம், தயிர், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு கிண்டினா தயிர் அவுல் ரெடி. இதில் நம்ம பாதாம், கிரேப்ஸ், ஆப்பிள் எது வேணாலும் போட்டுக்கலாம். தயிர் அவுல் இதான் அனைத்துமே அடுப்பில்லா சமையலில் நான் செய்தேன்.